தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க, நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் தோழர். இன்னைக்கு வந்து விடக்கூடாது, ஒரு செம்ம காண்டை ஏற்படுத்துற மாதிரி ஒரு செய்தி.
ஆஹா, ஏங்க இன்னைக்கு தான் மாண்பு தமிழக முதலமைச்சர் சமூக நீதி விடுதின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, காலை நானும் பார்த்தேன் அந்த செய்தியை.
ஆமா,
அப்படியே செய்தி சேனலை கிளிக் பண்ணி பார்த்த உடனே இனி வரப்போகும் காலங்களில் மாணவர்களுடைய ஆதிதிராவிடர் விடுதிகளை சமூக நீதி விடுதி என்று அழைக்கப்படும் அப்படின்ற மாதிரி மார்தட்டி நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்றாரு. ஆனா தமிழ்நாடு முழுமைக்கும் அனைத்து ஆதிதிராவிடர் விடுதிகள் எல்லாத்தையுமே மூடி இருக்கிறாங்க. ஒரு தரவு வெளியே இருக்குது.
அந்த தரவுகளை பத்தி தான் இன்னைக்கு பேச போறீங்களா?
ஆமா, அந்த தரவுல பத்தி நீ பேச போறோம். இந்த 46 ஆதிதிராவிடர் எம்எல்ஏக்கள் என்ன புடிங்கி இருக்காங்க அப்படின்றதையும் மொத்தமா நம்ம கேட்க போறோம்.
அதாவது வந்து ரிசர்வேஷன் தொகுதியில் நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்ற 46 எம்எல்ஏ என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்?
ஆமா, நின்று போட்டியிட்டு அப்படின்றத கேட்க போறோம்.
களைச்செடி பிடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப டேட்டாவின் அடிப்படையில் எல்லாத்தையும் நான் கேட்க போறோம், சரிங்களா?
ஆமா,
நண்பர் அனைவருக்கும் உரிமைக்கால் மலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தலைவா, நாம வந்து எந்த ஒரு விஷயத்தை மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது.
எதுல வேணாலும் காம்ப்ரமைஸ் பண்ணலாம், எஜுகேஷன்ல காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது.
பண்ணலாம், எஜுகேஷன் விஷயத்துல வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது, சரிங்களா?
ஆமா
வினவு வலைத்தள பக்கம் இருக்கு இல்லையா, வினவு மக்கள் அதிகார கழகத்தினுடைய வினவு வலைத்தள பக்கம், அந்த வினவு வலைத்தள பக்கத்துல தான் இவ்வளவு டேட்டாக்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க, சரிங்களா?
ஆமா ஆமா,
சோ வந்து நம்ம வெப்சைட்டோட நேமையும் சொல்லிட்டோம். வாய்ப்பு இருக்கும் தோழர்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். நாங்க சொல்றது ஒரு வேளை பொய் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க அந்த இதை கிளிக் பண்ணி உள்ள போய் பாத்துங்க, சரிங்களா?
உண்மையை சொல்றாங்களா என்ன சொல்றாங்க?
ஆமா, பொய் சொல்றோம் நீங்களே பாத்துங்க. சரி, வினவு வலைத்தள பக்கத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். அதாவது ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சங்கத்தினுடைய மாநில பொறுப்பாளர் கண்ணன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், அவர் தான் என்ன பண்ணிருக்காரா, டேட்டா வந்து கொடுத்திருக்கிறாரு.
ஆமா. ம்
இந்த மாதிரி தமிழ்நாடு முழுமைக்கும் திட்டமிட்டு ஆதிதிராவிடர் விடுதிகள் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டேட்டா கொடுத்திருக்காரு. ஸோ என்னன்றதை நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதன் மீதான விவாதத்தை நம்ம தொடருவோம், சரிங்களா?
ம் ம் ம்
ஸோ வந்து தமிழ்நாடு முழுமைக்கும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின பள்ளிகள் தொடக்க பள்ளிகள் எவ்வளவு இருக்கு அப்படின்னா 730 பள்ளிகள் வந்து இருக்குது தொடக்க பள்ளிகள்.
தொடக்க பள்ளிகள் மட்டும்,
ஆமா, நடுநிலை பள்ளிகள் எவ்வளவு இருக்குன்னா 99 பள்ளிகள் வந்து இருக்குது.
உயர்நிலை பள்ளி.
ஆமா, உயர்நிலை பள்ளிகள் வந்து 108, அடுத்து வந்து மேல்நிலை பள்ளிகள் 98.
ம்
சோ மொத்தமாக 1308 பள்ளிகள் வந்து இருக்குது, சரிங்களா?
ம் தோழர், இந்த பள்ளிகள்ல 2021 to 2022 எவ்வளவு மாணவர்கள் படித்தார்கள் என்றால், எத்தனை மாணவர்கள் படித்தார்கள் என்றால், அன்று 95,113 மாணவர்கள் 2021 to 22 பேட்ச்ல படிச்சாங்க.
ம் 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 அதாவது நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பதவி ஏற்கிறார் இல்லையா, அப்ப இருந்த டேட்டா அது
ஆமா, அப்ப இருந்த மாணவர்கள், படித்த மாணவர்கள் 95,113.
13 மாணவ மாணவியர்கள்.
இன்றைக்கு 2025 எத்தனை மாணவர்கள் இன்றைக்கு ஆதிதிராவிட பள்ளிக்கூடங்களை படிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 76,383 பேர்.
அப்ப ஏறக்குறைய 20,000 மாணவ மாணவியர்கள் ஆதி திராவிடர் பள்ளி மாணவ மாணவியர்கள் கல்வி பயிலவில்லை, குறைந்திருக்கின்றது.
ரேசியோ குறைந்திருக்கிறது. இதுல என்ன வளர்ச்சி இருக்கிறது?
ஒரு கல்வியினுடைய வளர்ச்சி என்றால் என்ன? கல்வியுடைய வளர்ச்சி என்பது போன வருஷம் 100 மாணவர்கள் படித்தாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த வருஷம் எத்தனை பேரு? 150 படிக்கணும், 200 படிக்கணும். அப்படியே படிப்படியாக இன்க்ரீஸ் பண்ணுவதற்கு பேர் தான் கல்வியினுடைய வளர்ச்சி.
அட்லீஸ்ட் ஏற்கனவே இருந்த ரேசியோ நாள் இருக்கணும்ல.
அதையாச்சும் மெயின்டைன் பண்ணி இருக்கணும்ல.
95,000 மாணவர்களாவது படிப்பதற்கான சூழலை உருவாக்கி இருக்கணும்ல. ஏறக்குறைய 20,000 மாணவர்கள் பின்தங்கி இருந்தால் இந்த 20,000 மாணவர்களுக்கு எத்தனை ஆசிரியர்கள்?
இதுல வந்து நீங்க என்ன சொல்லிக்கிறீங்க, அந்த மாணவ மாணவியருடைய அந்த இது இருக்கு இல்லையா, என்னது விடுதிகள், அதுக்கு பேர் என்ன சொல்லிக்கிறாங்க?
ஆமா, சமூக நீதி விடுதி.
சமூக நீதி விடுதி. சமூக நீதி விடுதி, சரிங்களா? சரி, சோ வந்து இந்த மாதிரி மாணவ மாணவியர்கள் படிக்கிறாங்க இல்லையா, சோ இவங்களுக்காக தமிழ்நாடு முழுமைக்கும் மொத்தமாக எத்தனை விடுதிகள் இருக்கு, ஆதி திராவிட விடுதிகள் இருக்குன்னு பார்த்தோம்னா 1324 விடுதிகள் வந்து இருக்குது தமிழ்நாடு முழுமைக்கும்.
தமிழ்நாடு முழுவதும்
இந்த தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த மாதிரி இருக்கு இல்லையா? சோ இது வந்து என்னன்னா, நம்ம எந்த ஒரு மாவட்டத்தினுடைய டேட்டா மட்டும் பார்க்க போறோம்னா விருதுநகர் மாவட்டத்தினுடைய டேட்டா மட்டும் தான் பார்க்க போறோம், சரிங்களா?
பார்க்க போறோம். ஆமா
ஏன்னா விருதுநகர் மாவட்டத்தினுடைய டேட்டாவை தான் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சங்கத்தினுடைய மாநில பொறுப்பாளர் கண்ணன் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா,
சோ இந்த விருதுநகர் மாவட்டத்துல மாவட்ட ஆட்சியரும் அதே மாதிரி மாவட்ட ஆதி திராவிடர் நலத்துறை அதிகாரிகளும் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கடந்த 2025 ஜனவரி மாதம் 3ஆம் தேதி என்ன பண்றாங்க, அரசுக்கு ஒரு டேட்டா வந்து அனுப்புறாங்க.
அதிகாரியும் என்ன டேட்டா?
அது என்ன டேட்டா அப்படின்னா, அதாவது விருதுநகர்ல மொத்தமாக 56 ஆதிதிராவிடர் விடுதிகள் வந்து இருக்குது.
ஆமா,
இந்த 56 ஆதிதிராவிடர் விடுதிகள்ல 48 விடுதிகள்ல மாணவர் சேர்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த விடுதிகளை க்ளோஸ் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி, அதாவது மூடணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, அரசுக்கு பரிந்துரை வழங்கி இருக்கின்றார்கள்.
இதுல இன்னொரு விடயம் என்ன தெரியுமா? இந்த 48 ஆதிதிராவிடர் அரசு விடுதிலையும் பயோமெட்ரிக் இருக்கு.
இவங்களுடைய போலித்தன்மைகள் இங்கதான் வெளிப்படுது.
ஆமா
ஆமா, என்ன பண்றாங்க தமிழ்நாட்டு அரசாங்கம் கடந்த ஜனவரி மாதம் 2025 ஜனவரி மாதம் 22ஆம் தேதி என்ன பண்றாங்க, ஒரு அரசாணையை கொண்டு வராங்க தமிழ்நாட்டு அரசாங்கம். அந்த அரசாணை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஆதி திராவிடர்களுடைய அந்த விடுதிகள்ல பயோமெட்ரிக் சிஸ்டம் வந்து வைக்கணும், கைரேகை சிஸ்டம் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா,
அப்ப விருதுநகர்ல இந்த மாவட்ட ஆட்சியரும் ஆதி திராவிடர் நலத்துறை அதிகாரிகளும் சேர்ந்து என்ன பண்றாங்க, 48 விடுதிகள்ல மாணவர் சேர்க்கையே இல்லைன்னு ரெக்கார்டை சப்மிட் பண்றாங்க. ஆனா பயோமெட்ரிக்கை கிராஸ் செக்கிங் பண்ணி பாக்குறப்ப என்ன ஆகுதுன்னா,
48 விடுதியிலே மாணவர் தங்கியிருக்காங்க.
தங்குறாங்க, தங்கி இருக்கிறாங்க, படிச்சுட்டு இருக்கிறாங்க.
இதுல விடுதியில சேரணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த விடுதிக்கான அப்ளிகேஷன் இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பா வந்து தமிழ்நாடு முழுவதும் ஆதி திராவிட மாணவர்கள் படிப்பதற்கு ஆன்லைன்ல விண்ணப்பம் செய்யணும். இப்ப கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு மனு கொடுப்பாங்க, அந்த ஹாஸ்டல் போய் மனு வாங்குவாங்க.
ஆமா. ம் ம் ம்
அந்த எந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்களோ அந்த மாணவர் சேரணும்னா எச்எம் கையெழுத்து வாங்குவாரு, அதுல அட்டஸ்டேஷன் வாங்கி போய் கொடுப்பாங்க.
ம்
கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவரும் மாணவியரும் அந்த ஹெச்ஓடி அந்த பிரின்சிபால்ட்ட கையெழுத்து வாங்கி கொடுப்பாங்க, முடிஞ்சு போயிடும்.
ம் ம்
ஆனா தமிழ்நாட்டுல எஸ்சி எஸ்டி, குறிப்பா எஸ்சி மாணவர்கள் படிக்கக்கூடிய விடுதி மட்டும்தான் ஆன்லைன்ல விண்ணப்பம் செய்யக்கூடிய நிலை இருக்கிறது.
ம் இருக்குது. ஆமா ஆமா ஆமா.
அது பிசி மாணவர்கள் கிடையாது, எம்பிசி மாணவர்கள் கிடையாது.
ம்.
இப்ப இந்த ஆன்லைனே ஓபன் ஆகல இன்றைய விருதுநகர்ல போர்ட்டலே ஓபன் ஆகல.
அந்த போர்ட்டலே ஓபன் ஆகல. அந்த போர்ட்டலை கிளிக் பண்ணி உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா விருதுநகர்ல எத்தனை விடுதிகள் இருக்குது, அதுல எத்தனை மாணவ மாணவியர்கள் படிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எந்த விதமான டேட்டாக்களும் அப்டேட் செய்யப்படாமல் இருக்கின்றது.
நீங்க
ஸோ என்னன்னா மொத்தம் 56 விடுதிகள் விருதுநகர்ல, இதில் 48 விடுதிகள் வந்து அதை மாணவ மாணவிகளே படிக்கலைங்க. அதனால நீங்க தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி அந்த 48 விடுதிகளையும் க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எந்த டேட்டாவின் அடிப்படையில மாவட்ட ஆட்சியரும் ஆதிதிராவிட நலத்துறை அதிகாரிகளும் சப்மிட் பண்ணாங்க. இது வந்து கல்வியை தடுக்கிற விதமா இல்லையா? ஏன்னா பயோமெட்ரிக் செக் பண்ணி பாக்குறப்ப அந்த 48 விடுதிகள் மாணவ மாணவிகள் படிச்சுட்டு இருக்கிறாங்க.
இப்ப நம்ம
அப்ப இவங்க போலியாக எதுக்கு ரெக்கார்ட் வந்து சப்மிட் பண்றாங்க?
நான் இது எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
ம் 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 ம்
என்ன சந்தேகம் வருது தெரியுமா? சனாதனத்தை எதிர்க்கிறோம், சனாதனத்தை எதிர்க்கிறோம் அப்படின்ற போர்வையில தலித்துகள் படிக்க கூடாது என்ற எண்ணம் திமுகவுக்கு இருக்கிறதா?
ம் இருக்கிறதா?
இல்ல தலித்துகள் வந்து இலவசமாக உணவருந்தி படிக்க கூடாது என்று அஜெண்டா இருக்கிறதா? இந்த கேள்வி திமுக பார்த்து கேட்க வேண்டியது இருக்கு.
இருக்கிறதா? ஆமா தோழர், கண்டிப்பா கேட்கணும்.
ஏன் அப்படி கல்வியை நீ பயிலக்கூடாது. ஒரு காலத்துல வந்து தலித்துகள் படிச்சா, சேரி வாழ் மக்கள் படிச்சா வந்து காத்துல ஈயத்த காட்சி ஊத்து அப்படின்னு சொன்னாங்க.
கட்டவரில் கேட்டாங்க.
இப்ப மறைமுகமாக நீங்க வந்து தமிழ்நாடு முழுவதும் ஆதிதிராவிட விடுதிகளை மூடுவதற்கான முயற்சியை மேற்கொள்கிறீர்களா?
ம். இல்ல இல்ல, இதுல காலங்காத்தால வந்து நான் செய்தியை பார்த்தா எனக்கே ஷாக்கிங் ஆச்சு. இந்த மாதிரி ஆதிதிராவிடர் விடுதிகள் எல்லாமே சமூக நீதி விடுதிகள் என்று அழைக்கப்படும் சொல்லி டேட்டா. சரி பரவாயில்லப்பா, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், நானும் அப்படியே வீட்டுக்காரன் சொல்றேன் நான், பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்றேன் நான். இன்னைக்கு சாயங்காலம் செய்தியை பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு செய்தி.
இது எதுக்கு தெரியுமா அந்த செய்தி?
ஆ
இப்ப மொத்தம் 1324 ஆதிதிராவிடர் ஹாஸ்டல் இருக்கு, விடுதி இருக்கு.
ஆமா. ம்
இப்ப சமூக நீதி விடுதினா எத்தனை விடுதியை சொல்லுவோம்?
ம் ம்
எவ்வளவு விடுதியை குறைச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியுமா நம்மளால?
ம் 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 ஆ.
அப்ப ஒரு 800 விடுதி இருக்குன்னு சொல்லலாம். 300 விடுதியை காணாம செய்ய முடியும். ஒரு பெயர் மாற்றத்தின் மூலமாக ஆதிதிராவிடர் அரசு கல்லூரியா இருக்கட்டும், அரசு பள்ளிக்கூடங்க பள்ளி மாணவர்களா இருக்கட்டும், இந்த மாணவியர் மாணவியர் விடுதியை வந்து மாத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா சமூக நீதி விடுதியில வந்து 800 விடுதி தான் அப்படின்னு சொல்ல முடியும்.
இது வந்து தோழர், இது வந்து மாணவ மாணவியர்கள் மட்டுமே பாதிக்காது, வேலை வாய்ப்புகளையும் பாதிப்படைய செய்யும்.
ஆமா, இது
ஏன்னா இந்த ஆதி திராவிடர் அந்த விடுதிகள்ல யாரு வந்து பொறுப்புல இருக்க முடியும்?
எஸ்சியா தான் இருக்க முடியும்.
எஸ்சி எஸ்டி சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் வந்து அதுல அதிகமா விண்ணப்பங்கள் பண்ணுவாங்க அதுல.
ஆமா, வார்டனா இருப்பாங்க, காப்பாளரா இருப்பாங்க, சமையல் மாஸ்டரா இருப்பாங்க, அதுக்கடுத்து ஓய்வாளரா இருப்பாங்க, காப்பாளரா இருப்பாங்க.
ஆமா, ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஓஏ. ஆமா. ம்.
இந்த பஞ்சாயத்தை எப்படி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா,
இவங்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் பறிபோகும் சூழல் உருவாகி இருக்கின்றது.
இது எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, எதிர்பாராத விதமாக ஒரு வார்டனை சந்திக்கிற மதுரையில, அவர் பேர்லாம் சொல்ல விரும்பல.
ம் ம் ம்
அந்த வார்டன் வந்து மதுரை மாவட்டத்துல வந்து ஏறக்குறைய எஸ்சி அதாவது வந்து ஆதிதிராவிட ஹாஸ்டல்ல வந்து 9 ஹாஸ்டலோ 8 ஹாஸ்டலோ மூடுறாங்க, க்ளோசிங் பண்றாங்க.
ம்
மதுரை மாவட்டத்தில் நடந்த சம்பவத்தை சொல்றாரு.
ம் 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 ம்
என்னடா அது உண்மையாண்டு எடுத்து பார்க்கும்போது இந்த டேட்டா ஊரா வருது.
ஆ ஆ அதான்.
அதுல 40 போஸ்டிங் காணாம போச்சுடா அவர் சொன்ன 40 பேர் வந்து தலித்தில் வேலைக்கு போக முடியாம போச்சே, அவர் பரிதாப பிடிக்கிறது.
அவர் மதுரையில சொன்னாரு.
மதுரை சொன்னாரு, விருதுநகர்,
இப்ப நாம சொன்ன டேட்டா வந்து விருதுநகர். அடுத்து மதுரையில எத்தனை க்ளோஸ் பண்ணிருக்காங்கன்றது தெரியல. இல்ல க்ளோஸ் பண்றதுக்கு எத்தனை டேட்டாவை சப்மிட் பண்ணிருக்காங்க, ரெக்கார்டை சப்மிட் பண்ணிருக்காங்கன்னு தெரியல.
விழுப்புரத்துல எத்தனை, 1324 ஆதிதிராவிடர் அரசு விடுதியில வந்து தமிழ்நாடு முழுவதும் இப்ப எத்தனை அரசு விடுதி இயங்குகிறது?
ஒரு ஓப்பனா வந்து ஒரு வெள்ளை அறிக்கை விட வேண்டும்.
ஓப்பனா வெள்ளை அறிக்கை விட வேண்டும். இதுல எத்தனை விடுதிகள் நீங்க வந்து க்ளோஸ் பண்ணிருக்கிறீங்க? இந்த விடுதியை க்ளோஸ் பண்ணது மூலமா எத்தனாயிரம் வேலை வாய்ப்பு குறிப்பா வந்து தலித்துகள் சேரி மக்கள் இழந்திருக்கிறார்கள்.
இல்ல எனக்கு தலைவா, எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அதாவது நம்ம இந்திய நாட்டுல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக தனித்தொகுதியில போட்டி போட்டு 46 எம்எல்ஏக்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க தமிழ்நாட்டுல.
ஆமா
உங்களை யாராச்சும் ஒரு ஆள் கேள்வி எழுப்பினாங்களா?
தலைவா, நீங்க அவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? 46 எம்எல்ஏட்டியும் ஐயா கலைஞர் ஓட்டை பிச்சை, இது அம்மா ஜெயலலிதா ஓட்டை, இல்ல எடப்பாடி, அது கூட்டணி கட்சிகளை சொல்றேன், அது ஐயா எடப்பாடி ஓட்ட,
46 பேரும் சொல்ல மாட்டாங்க தலைவா. அதுல வந்து ஆமா ஆமா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திரியிறாங்க.
எடப்பாடி ஓட்ட பிச்சைன்னு சொல்றாங்க. நான் சொல்றேன், டேய் நீங்க 46 பேரும் புரட்சியாளர் அம்பேத்கர் போட்ட பிச்சை, அவன் ஒருத்தன் கூட கேள்வி கேட்கலங்க.
கேட்கல ஏங்க?
அவன் எல்லாம் எதுக்கு எம்எல்ஏ ஆகணும்? நான் என்னது கேட்கிறேன், நீ ரிசர்வ் தொகுதியில நிக்கிற, நீ போய் போத்துல நில்லு.
ம்
46 பேர் ரிசர்வ் தொகுதியில நின்று நீ வந்து அம்பேத்கர் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீட்டுல நின்று இது வரைக்கும் இந்த ஆயுதோட விடுதியை மூடி இருக்காங்களே, இந்த மாணவர் சேராம போச்சே, வேலை வாய்ப்பு இழந்திருக்கானே, இதுக்காண்டி ஃபண்டு ஒதுக்கிறீங்கல்ல.
ம் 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 ஆமா தோழர், அடுத்து அதை நான் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த நிதியாண்டுல சரிங்களா, நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு ஒதுக்குனார் அப்படின்னா 3924 கோடி வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்காக ஒதுக்கி இருக்கிறாரு.
இந்த ஹாஸ்டலுக்கும் சேர்த்தானே ஒதுக்கிருப்பீங்க.
இந்த ஆஸ்து சேர்த்துதான். அப்ப நீங்க என்ன என்ன நிர்வாகம் பண்றீங்க?
இந்த ஒரு மாணவருக்கு செலவு எவ்வளவு ஆகுது? சாப்பாடு செலவு, ரேஷன் செலவு வருது.
ம் ம்
அதுக்கடுத்து பார்த்தோம்னா சீப்பு வாங்க, எண்ணெய் வாங்க, பாய் வாங்க, எல்லாத்துக்குமே ஃபண்ட் இருக்கு.
ம் ம் என்ன செய்ய போறீங்க?
இந்த ஃபண்டை என்ன செய்ய போறீங்க? இப்ப நீங்க சரி, இப்படி நீங்க க்ளோசிங் பண்ணிட்டீங்கல்ல.
ம் ம் ம்
இப்ப ஒரு ஹாஸ்டல், ஒரு பேச்சுக்கு சொல்றேன், மெட்ராஸ்ல வந்து MC Raj hostel இருக்கு, தரமணியில பெண்கள் ஹாஸ்டல் இருக்கு.
ம் ம்
இங்க எல்லாம் வந்து 100 சீட்டோ 150 சீட்டோ தானே போடுவீங்க.
ம் ம் ம்
அப்ப இந்த மாணவர்களுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கினீங்களோ அந்த ஹாஸ்டல்ல எத்தனை பேர் வந்து இன்னைக்கு வந்து 500 பேர் போட்டிருக்காங்கன்னா 500 பேர் இன்டேக் பண்ண, எல்லா மாவட்டத்திலையும் இன்டேக் பண்ண.
ம் ஆமா ஆமா.
சிவகங்கையில வந்து ஒரு லேடிஸ் ஹாஸ்டல் இருக்கு, அதுல 100 பேர் தான் சேர்க்க முடியும்.
ம் ம்
300 பேர் விண்ணப்பம் போட்டா 300 பேர் இன்டேக் பண்ண. நீ இப்ப எல்லாத்தையும் க்ளோசிங் பண்ணிருக்கீல.
ம் ம் ம். இதுல நம்ம எஸ்சி எஸ்டி மக்கள் நினைக்கிறோம்ல, எஸ்சி எஸ்டி மக்கள் மட்டும் இந்த பிரச்சனை கிடையாது.
ஆமா,
பிசி எம்பிசி மக்களுக்குமே வந்து அந்த ஹாஸ்டலுக்குமே என்ன பண்ணிருக்காங்கன்னா போலியா ரெக்கார்டை சப்மிட் பண்ணி பல ஹாஸ்டலை க்ளோஸ் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்களாமா.
இப்ப இது எதை நோக்கி நகருது அப்படின்னு பார்த்தோம்னா, பாரதிய ஜனதா என்ன நினைக்கும் தெரியுமா? குறிப்பா பிற்படுத்தப்பட்ட மக்களும் படிக்க கூடாது, தாழ்த்தப்பட்ட மக்களும் படிக்க கூடாது.
யாரும் படிக்க கூடாது. படிக்க கூடாது.
அப்ப அந்த அஜெண்டாவை வந்து திமுக இம்ப்ளிமெண்ட் பண்ணுதா ஒரு டவுட்
டவுட்டு தான் நாங்க.
தான் சந்தேகப்படுறேன். ஏன்னா நீங்க செய்யற இந்த நடவடிக்கையை பார்க்கும்போது பிஜேபி வந்து அதாவது பார்ப்பனர்கள் மட்டும்தான் கல்வியாளராக இருக்கணும், சிந்தனையாளராக இருக்கணும்ன்றது வந்து சனாதன புத்தி.
ஆமா. ம்
அப்ப அந்த சனாதனத்தை நோக்கி இதுவரைக்கும் இயங்கி கொண்டிருந்த கல்லூரி விடுதி, ஆதிதிராவிட விடுதியா இருக்கட்டும், பிற்படுத்தப்பட்ட விடுதியா இருக்கட்டும், அதை க்ளோஸ் பண்ற முயற்சி நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா இது எதை காட்டுகிறது என்றால் சனாதனத்தின் ஒரு முக்கியமான பங்காக திமுக செயல்படுகிறதா என்கிற டவுட்.
ஆமா. ம் தமிழ்நாடு எதனை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது?
எதை நோக்கி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இருந்த காலகட்டத்துல கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும்.
அப்கோர்ஸ் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஆமா
அதாவது படிப்புக்காக கலைஞர் அவர்கள் எவ்வளவோ வந்து முயற்சி பண்ணியிருக்காரு.
ஆமா.
ஆனா இன்னைக்கு நீங்க ஏறக்குறைய வந்து ஒரு போலி டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணி 46 விடுதிகள் நாங்க விருதுநகர் க்ளோஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றீங்க.
48.
48 விடுதிகளை க்ளோஸ் பண்ண போறோம்னு சொல்றீங்க அப்படின்னா அப்ப வந்து அந்த 48 விடுதிகளுமே மாணவர்கள் சேர்க்கையை வந்து சேர்க்க வைக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு இல்லையா?
கல்வி நீங்க வந்து கம்பல்சரி எஜுகேஷன் சொல்றீங்களே, அந்த கம்பல்சரி எஜுகேஷன் நீங்க என்ன பண்றீங்க?
என்ன ஒவ்வொரு அவேர்னஸ் கொடுங்க.
விழிப்புணர்வு கொடுத்தீங்களா கொடுக்கலையா? அவேர்னஸ் கொடுக்க வேண்டியது கவர்மெண்டோட கடமை தானே.
ஒவ்வொரு பள்ளிகள்ல இருக்கிற நிரந்தர அரசு பணியாளர்கள் இருப்பாங்க இல்லையா, ஊரு ஊரா தெரு தெருவா அனுப்புங்க.
ஆமா.
போய் வந்து ஹாஸ்டல்ல சேர்க்கறதுக்கு விண்ணப்ப படிவங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. அப்ப எந்த விதமான செயல் திட்டங்களும் இல்லாம நீங்க வந்து 48 விடுதிகள் நான் க்ளோஸ் பண்ண போறோம்னு சொல்றீங்க அப்படின்னா அப்ப இது வந்து எதனை நோக்கி நகர்கின்றது? இத்தனைக்கும் பயோமெட்ரிக்கை செக் பண்ணி பாக்குறப்ப அதுல மாணவர்கள் 48 விடுதிகளையும் படிச்சிருக்கான்னு செய்தி வருது. இதை நாங்க சொல்லுங்க, ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில பொறுப்பாளர் கண்ணன் அவர்கள் வந்து பதிவு செய்தாரு. மின்னம்பலத்துக்கு வந்து அவர் பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
இதுல இன்னொரு விடயத்தை நான் கேட்கிறேன். வந்து ஏற்கனவே வந்து ஆதிதிராவிடர் மக்கள் பத்தி முதல் தலைமுறையா படித்து வரேன்.
சத்தமா.
ஆதிதிராவிட மக்கள் வந்து பத்தி முதல் தலைமுறையா படிச்சு வர்றாங்க. இந்த படித்து வர்ற மாணவரா இருக்கட்டும் மாணவியரா இருக்கட்டும், எல்லா கலெக்டர் ஆஃபீஸ்லயும் மனு கொடுக்குறீங்கல்ல, அந்த கலெக்டர் ஆஃபீஸ்ல வந்து அந்த ஹாஸ்டல் எங்க விடுதி இருக்கு அங்க மனு கொடுக்குறீங்கல்ல, அந்த அப்ளிகேஷன் கொடுக்குறீங்கல்ல, சேர்றதுக்கான அப்ளிகேஷன், இவன் அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணணும்.
ஆமா. ம்
ஃபில் பண்ணிட்டு ஹாஸ்டல் கொடுக்கணும், முடிஞ்சு வச்சு. இது கலெக்டர் அங்க நலத்துறை சப்மிட் பண்ணா அவங்க வந்து செலக்ஷன் பண்ணிடுவாங்க.
ம் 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 ம்
இவனுக்கு மட்டும் ஏன் வந்து நீங்க ஆன்லைன்ல விண்ணப்பம் செய்யணும்?
ம்
இவ்வளவே வாங்கி அந்த அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணி அது பிரின்சிபாலா இருக்கட்டும் ஹெச்எம் கிட்ட கையெழுத்து வாங்கி அதுல வந்து அட்டஸ்டேஷன்லாம் வாங்கி போர்ட்டல் அட்டஸ்டேஷன் வாங்கி அவர் போய் அப்லோட் பண்ணணும். இதுல கம்ப்யூட்டர்ல இசிஎம்எஸ்ல அப்லோட் பண்ணணும்.
ம் ம் அப்லோட் பண்ணலாம்.
இது வந்து குறிப்பா
இதை இவங்க அப்லோட் செய்யாம விட்டுட்டு என்ன பண்றாங்கன்னா டேட்டா செக் பண்ணி பாக்குறப்ப யாரும் அப்ளை பண்ணல, அதனால வந்து நாங்க 48 விடுதி க்ளோஸ் பண்ண போறோம்.
அப்லோடு பண்றதே ஓபன் ஆகல சில மாவட்டங்கள்ல. நான் என்ன கேட்கிறேன், இந்த அப்லோடு சிஸ்டம் வந்து ஏன் வந்து ஆதி திராவிட மாணவ மாணவியருக்கு மட்டும் வச்சிருக்கீங்க?
ம் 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 ம்
பிசிக்கு கிடையாதுங்க, பெரிய வந்து பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் கிடையாது, எம்பிசி மாணவர்களுக்கும் கிடையாது.
ம் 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 ஆமா ஆமா கண்டிப்பா.
இதுல வந்து டிஸ்கிரிமினேஷன் இருக்கு. நீ எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் கொண்டு வரணும்ல, அதானே எஸ்சிக்கு ஒரு சட்டம் இருக்கு, பிசிக்கு ஒரு சட்டம், எம்பிசிக்கு ஒரு சட்டம். ஆன்லைன்ல ஏத்துற எல்லா மாணவரும் ஏத்த சொல்ல வேண்டியதானே.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ உனக்கு திட்டமிட்டே வந்து தலித்கள் படிக்க கூடாது, சேரி மக்கள் படிக்க கூடாது, இந்த ரேஷியோக்குள்ள குறைக்கணும்ன்ற ஒரு திட்டம் எது இருக்கா?
இருக்கா? இதான் என்னுடைய மெயினான கேள்வி. அது மட்டும் கிடையாது தலைவா, இதே மாதிரி தான் RT education, right to education, அவங்க வந்து மத்திய அரசாங்கம் நிதி தரமாட்டாங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, இந்த இலவச கல்வியை இந்த வருஷம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதாவது பாரதிய ஜனதா கட்சி 2029 வரைக்கும் ஆட்சியில் இருப்பாங்க. அப்ப 2029 வரைக்கும் RTE சட்டத்தின் அடிப்படையில் மாணவ மாணவிகளுக்கு கல்வி கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் கடந்து போக போகின்றார்களா? இது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது.
அதத்தான் சொல்லிட்டார்ல பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் பொய்யாம அன்பில் மகேஷ் அவர்கள் இல்லைன்ட்டாரு.
அதான் இல்லன்ட்டாரு, அதான் 2029 வரைக்கும் நம்ம பாஜக ஆட்சியில் இருக்க போறாங்க.
இல்லைன்றாங்க, ஒண்ணும் செய்ய முடியாது. முழுக்க முழுக்க வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் கல்வியில வந்து ரொம்ப மோசமா வந்து இன்னைக்கு வந்து அனைத்து திட்டமும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
இது வந்து சனாதனத்தை நோக்கி நகர்கிறதா?
சோ வந்து இது வந்து திராவிட முன்னேற்ற, ஆமா, இது வந்து நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. இது வந்து ஒரு சனாதனத்தினுடைய பாதையில் பயணிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கின்றதோ அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமகன்களுக்குமே தமிழ்நாட்டில் வந்து யார் யாரெல்லாம் கலைஞரை தலைவராக ஏற்றுக்கொண்டார்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த சந்தேகங்கள் இருக்குது. இதை திராவிட முன்னேற்ற கழகம் நிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்றத கூறிக்கொண்டு அடுத்தபடியாக நம்ம வந்து மதுரை டேட்டா கிடைச்சா அதுக்கு ஒரு தனியா வந்து ஒரு வீடியோ போடுவோம்.
மதுரையில டேட்டா கிடைச்சா கூட நான் என்ன கேட்கிறேன், இந்த 46 எம்எல்ஏ ஒரு டிமாண்டா தான் வைக்கிறோம்.
சரிங்களா?
We would like to put on the demand. 46 MLA தயவு செய்து உண்மையிலே என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஆதிதிராவிடர் நலத்துறை என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதுல எத்தனை பள்ளிக்கூடங்கள் வந்து மூடப்பட்டிருக்கு, ஏன் மாணவர்கள் குறைந்து படித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஏன் கல்லூரி விடுதிகள் மூடப்படுகிறது, இந்த மூடப்படுறதுனால வேலைக்கு அந்த மக்கள் தான் போய் வேலைக்கு போவாங்க, அவங்களாம் எத்தனாயிரம் பேர் வேலை காலியாயிருக்கு.
சத்தமா.
இதை கூட பேசுறதுக்கு துப்பு இல்ல, துணிச்சல் இல்ல, நீ எல்லாம் எதுக்கு எம்எல்ஏ இருக்கணும்? 46 எம்எல்ஏ தயவு செய்து பதவி ரிசைன் பண்ணிட்டு போங்க. இதை அம்பேத்கர் வாங்கி கொடுத்தது, கலைஞர் வாங்கி கொடுத்தல, வேற யாரும் வாங்கி கொடுக்கல. அதனால எனக்கு வந்து கோபத்தோட சொல்றேன், 46 எம்எல்ஏ சட்டமன்றத்துல பேசுங்க, இல்லைன்னா பதவியை ராஜினாமா பண்ணு. உனக்கு பதவியில இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது.
சரி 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 சரி. ஸோ வந்து உள்ளபடியே வந்து நம்ம அறத்தின் பக்கம் நிற்பதற்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி டேட்டாலாம் கலெக்ட் பண்ணி நம்ம வீடியோக்கள் போடுறோம். சரிங்களா? ஸோ திராவிட முன்னேற்ற கழகம் இந்த எங்கெங்கெல்லாம் தொய்வுகள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் தொய்வுகளை சரி செய்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு கூட வந்து 2026 தேர்தலுக்காக வெத்தலை பாக்கு வச்சு உறுப்பினர் சேர்க்கை சேர்க்கிறாங்கன்ற மாதிரி செய்திகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகுது. ஸோ வெத்தலை பாக்கு வச்சுக்கிட்டு யார் யார் வீட்டுக்கெல்லாம் போறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த கேள்வியை கேளுங்க. அவங்க எல்லாருமே வந்து உங்க வீட்டை தேடி வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகள்கிட்ட நீங்க கேளுங்க, ஏன் ஆதி திராவிடர் மக்களுடைய விடுதிகளை க்ளோஸ் பண்றீங்க? ஏன் ஆதிதிராவிடர் மக்களுடைய படிப்புகளுடைய எண்ணிக்கை ரேஷியோ கம்மியா இருக்குது? ஏன் ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் நீங்க வந்து கல்விக்கு நிதி ஒதுக்கல? மத்திய அரசாங்கத்தை எத்தனை வருஷம் நீங்க காரணம் காட்டுவீங்க? 2029 வரைக்கும் அவங்க ஆட்சியில் இருக்க போறாங்க, அது வரைக்கும் ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் எங்கள் கல்வி கிடையாதா? இதெல்லாம் நீங்க வந்து கேள்வியை தூக்கி முன்வைங்க என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். சவுண்டு எப்படி கேட்க போகுதுன்னு தெரியல.